நேத்து நைட்டு ட்விட்டர்ல இந்திய அளவுல ஒரு ஹேஷ்டேக் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்னன்னா நன்றி கெட்ட ரஞ்சித் என்ற ஹேஷ்டேக் தாங்க. தொடர்ந்து சோசியல் மீடியால ரஞ்சித்தோட மீம்ஸ் அண்ட் வீடியோஸ் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. நன்றி கெட்ட ரஞ்சித் என்ற ஹேஷ்டேக்கோட என்ன இஷ்யூனா, ரஞ்சித் அவர்கள் இன்டர்வியூ கொடுக்கும் போது தொகுப்பாளர் நீங்க தலித் பாலிடிக்ஸ ரஜினியை வச்சு சொல்றீங்க, அது அவருக்கு புரியுமா புரியாதான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே நக்கலா கேட்பாரு. அதுக்கு ரஞ்சித் அவர்கள் எந்த பதிலும் சொல்லாம சிரிச்சுக்கிட்டே தண்ணி எடுத்து குடிப்பாரு. அதுதான் ரஜினி ஃபேன்ஸை பயங்கர கோவப்படுத்திடுச்சு. சூப்பர் ஸ்டார் அவர்கள் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது படத்துக்கு மேல நடிச்சிருக்காரு. அவருக்கு தெரியாத தலித் அரசியலான்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் கோவமா பேசிட்டு இருக்காங்க. pa ranjith அவர்கள் யாருன்னே தெரியாம இருந்த நிலையில கபாலி படம் மூலியமா சூப்பர் ஸ்டார் தான் ரஞ்சித் அவர்களை தமிழ்நாட்டுக்கே ஃபேமஸ் ஆக்குனாரு. ஆனா இப்போ நன்றி மறந்துட்டாருன்னு ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரஞ்சித் அவர்கள் அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்கணும். அவர் எதுவுமே சொல்லாம சிரிச்சுக்கிட்டே தண்ணி குடிக்கிறாரு. அதுதான் அவர் செய்த பெரிய தவறுன்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் தமிழ் சினிமாவில நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்க சூப்பர் ஸ்டார் அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு பா ரஞ்சித்துக்கு எதிராக மீம்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸோட கோவம் எல்லாம் நியாயம் தானா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.